Welcome to Nila's Kitchen. இப்போ நம்ம Chow Chow Paal Kari பண்ண போகிறோம். சௌ சௌ அரிஞ்சு வச்சுருக்கேன் ரெண்டு வெங்காயம், சோம்பு ஒரு ஸ்பூனு, தேங்காய் ஒரு மூடி, வெள்ளைப்பூண்டு, பச்சை மிளகாய் உடச்சி வச்சுருக்கேன், முழுசாக போட்டால் வெடிக்கும். இது எல்லாத்தையுமே நம்ம எண்ணெயில் வதக்கிக்க போகிறோம். தாளிக்கிறதுக்கு வெங்காயம், தக்காளி, பூண்டு, இஞ்சி பூண்டு தாளிக்க போகிறேன். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கிறேன், சோம்பு போட்டுக்கிறேன். சோம்பு பொரிஞ்சோனையும் வெங்காயம், பச்சை மிளகா முழுசாக போட்டால் வெடிக்கும்னு உடச்சி போட்டிருக்கேன். அஞ்சு பச்சை மிளகா போட்டிருக்கேன். எங்கள் அண்ணன் வந்து எல்லாமே கரெக்டாக அளவு சொல்ல சொல்லியிருக்காங்க. பார்த்தா தெரியும் அப்படின்னு நான் நினச்சி நான் அளவு காமிப்பேன். அவங்க வாயில் சொல்ல சொல்கிறாங்க எங்கள் அண்ணன். பச்சை மிளகா ஒரு அஞ்சு, வெங்காயம், அவ்வளோதான். இது வதங்கினோனையும் தேங்காய் இதிலே போட்டுட்டு நான் அரைச்சிட்டு உங்களுக்கு தாளிக்கிறேன். நான் இது ரொம்ப நல்லாயிருக்கும். நான் சௌ சௌ பொரியல் பண்ணேன், சௌ சௌ கூட்டு பண்ணினேன். இப்போ சௌ சௌவில் பால் கறி பண்ணுறேன். பாசிப்பருப்பில் கூட்டு பண்ணியிருக்கேன். அடுத்து நான் கடலைப்பருப்பில் கூட்டு பண்ணி காமிக்கிறேன். அவ்வளோதான். இது வதக்கியாச்சு. இதை நான் அரைச்சிக்கிறேன். அரைச்சிட்டு தாளிக்கிறேன். ஒரு பட்டை, ரெண்டு கிராம்பு, இஞ்சி பூண்டு ஒரு அரை டேபிள் ஸ்பூனு, வெங்காயம் போடுறேன். நல்லா வதக்கினோடனே தக்காளி போட்டு வதக்கிறேன். வெள்ளைப்பூண்டு போட்டுக்கிறேன். வெள்ளைப்பூண்டு ஏற்கனவே இஞ்சி பூண்டு போட்டிருக்கோம். தக்காளி வதக்கிக்கிறேன். சவு சவு போட்டுக்கிறேன். தேங்காய் அரைச்சதை இஞ்சி பூண்டு, வெங்காயம், பச்சை மிளகா, தேங்காய் எல்லாம் வதக்கணும்ல, அதை இதில் ஊற்றிக்கிறேன். கொஞ்சம் மிக்சி கழுவி தண்ணி ஊற்றிக்கலாம். உப்பு போட்டுக்கிறேன். வேகட்டும். மஞ்சத்தூள் போட வேணாம். இது கலர் ரொம்ப அழகாக இருக்கும். இப்படி சாப்பிட்டோம்னா. வெந்தோடனே காமிக்கிறேன். கிளறிக்கலாம்.
ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. கார சாரமாக பச்சை மிளகா வாசனையோட மல்லி வாசனையோட ரொம்ப நல்லாயிருக்கும். அது வேகட்டும். அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு. இதை எடுத்து வச்சிடலாம். Chow Chow Paal Kari ரெடி ஆயிடுச்சு. இதே போல் நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். Thanks for வாட்சிங்.